நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. ஆலங்குளம் அருகே நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு நாட்கள் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் தனித்திறமையை ஊக்குவிக்கும் வகையில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கண்காட்சியை பள்ளி தாளாளர் ஆல்வின் பாலன் வழிகாட்டுதலின் பேரில் பள்ளி தலைமை ஆசிரியை வசந்தி ஜான்சிராணி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் மாணவ மாணவிகள் கணிதம், அறிவியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், போதை ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு தொடர்பான பல்வேறு படைப்புகளை உருவாக்கி காட்சிப்படுத்தியிருந்தனர். பிரம்மாண்டமான இந்த கண்காட்சியை பார்வையிட ஆலங்குளம் டிடிடிஏ பள்ளி, நல்லூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர், பொதுமக்கள் ஏராளமானோர் பள்ளியில் வந்து கண்காட்சியை பார்வையிட்டனர். மாணவ மாணவிகளின் பல்வேறு படைப்புகள், தனித்திறமைகளை பள்ளி தலைமை ஆசிரியை ஜான்சிராணி மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி உதவி தலைமை ஆசிரியை ரோதா கேசரி மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் வில்லியம் பீட்டர் ராஜ் மற்றும் கலை அறிவியல் பிரிவு ஆசிரியர் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.
வணக்கம், என்னோட பேர் வந்து வெனிஷா. நான் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நடத்திட்டு வராங்க. ரெண்டு நாளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எங்களோட அந்த கலை மற்றும் அறிவியல் கண்காட்சியை பார்க்கறதுக்காண்டி பக்கத்து கிராமங்களில் இருக்கிற ஸ்கூல்ஸ்லேருந்து வந்து எங்களை பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு போகிறாங்க. எங்கள் இங்கே எங்கள் ஸ்கூலில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துமாறு அவங்களோட சொந்த படைப்புகளை கொண்டு வந்து வச்சு வச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இதுக்கு அனுமதி கொடுத்து எங்களை ஊக்குவித்து பயிற்சிவித்த எங்கள் தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிடுதோம்.